G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். துளாராசிக்கு அற்புதமான நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒன்பதுல குரு வந்திருக்கு. இந்த ஒன்பதுல குரு வந்திருக்கிறது விசேஷம். அதே நேரத்துல இப்போ வந்து செவ்வாய் உங்களுடைய பத்தாம் இடத்துல நீசம் பெற்று நின்றுருக்கு. ஸோ துளாராசிக்காரங்க, அதுவும் குறிப்பா வெளிநாட்டுல உத்தியோகம் பார்க்கிற துளாராசிக்காரங்களாக இருந்தால் இது மிகுந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமா இது அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்க உள்நாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தா, தங்களுடைய சொந்த இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தா சிறு சிறு போராட்டங்களை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். அவ்வளவுதானே தவிர உத்தியோகம் நல்லபடிதான் போகும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு நிரம்ப இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க சில நேரத்துல உங்க கிட்ட எரிச்சலா நடந்தாலும் முக்கியமான தருணங்கள்ல உங்களுக்கு ஆதரவை கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, குறிப்பா கமிஷன் தொழில் பண்ணக்கூடியவங்க, இரும்பு தொழில் பண்ணக்கூடியவங்க, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடக்கூடியவங்க, அல்ல கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க, மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவங்க, இரும்பு கமிஷன் பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்களை தரக்கூடிய மாதமா இது விளங்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள்ல தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இது அருமையான ஒரு நேரமா விளங்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமா இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது மூலியமா சண்டை சச்சரவுகளை தவிர்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கல்வி விஷயத்துல நீங்க கவலைப்படக்கூடிய அம்சங்கள் எதுவும் கிடையாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் தேவைப்படும். சம்பந்தப்பட்ட எலும்பு வலிகளும் ப்ரெஷர் சம்பந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு தோன்றும். அதுல எச்சரிக்கை தேவைப்படும். தாயோடைய உடல்நிலையில கவனம் தேவைப்படும். தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்பாம்பரம் சேஷபுரீஸ்வரர், திருக்காளத்தி காளத்தியப்பர், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர்.